வணக்கம். உங்க மனசுல நினைக்கிறத வச்சே உங்க வாழ்க்கையே மாத்த முடியும்னு சொன்னா நம்புவீங்களா? நம்பிதான் ஆவணும். இன்னைக்கு நம்ம மூளையோட அந்த சூப்பர் பவர் பத்தி தான் விரிவாங்க பார்க்க போறோம். வாங்க, ஒரு கேள்வியோட ஆரம்பிக்கலாம். நீங்க ஜிம்முக்கே போகாம மனசால நினைச்சு மட்டும் மசில்ஸ் பில்ட் பண்ண முடியுமா? என்னடா இது, முடியவே முடியாத காரியம் தோணுதில்ல? ஆனா பதில் உங்களை ஆச்சரியப்படுத்த போகுது. அந்த கேள்விக்கு பதில் முடியுங்கிறது தான். அதுவும் சும்மா இல்ல, இதோட ரிசல்ட்ஸ பார்த்து சயின்டிஸ்டே ஷாக் ஆயிட்டாங்க. இந்த நம்பரை பாருங்க, இது வெறும் கணக்கில்ல, நிஜமான மசில் growth. ஒரு ஸ்டடியில வெயிட் லிஃப்டர்ஸ அவங்க ஒர்க் அவுட் பண்ற மாதிரி கற்பனை பண்ண சொல்லியிருக்காங்க. 2 வாரத்துல அவங்க உடம்புல 13% தசை வளர்ச்சி அதிகமா இருக்கு. இங்க தான் ட்விஸ்டே, அவங்க வெயிட்ஸ தொடவே இல்ல, எல்லாமே மனசுல தான். இதுல இருந்து என்ன தெரியுது? நம்ம மூளை நம்ம நினைக்கிறத விட பல மடங்கு பவர்ஃபுல். அடங்கப்பா, நம்ம மூளைக்கு இவ்ளோ பவர் இருக்கா? அப்போ சில சமயம் ஏன் அது நமக்கு எதிராவே வேலை செய்யுது? அதுக்கு பதில் தான் ஸ்ட்ரெஸ். ஆமா, மன அழுத்தம். இது நம்ம மூளையோட ஒரு நேச்சுரல் டிஃபென்ஸ் மெக்கானிசம் தான். கார்டிசால், இது நம்ம உடம்போட ஸ்ட்ரெஸ் அலாரம். ஆனா இங்க ஒரு ஷாக்கிங்கான விஷயம் இருக்கு. அது என்னன்னா, இந்த ஸ்ட்ரெஸ் ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு பரவும். ஆமா, நீங்க கேட்டது கரெக்ட் தான். நம்ம வேர்வை மூலமா இது வெளியேறி பக்கத்துல இருக்கிறவங்களுக்கும் பரவுமா. கண்ணுக்கே தெரியாம நம்மள சுத்தி இருக்கிறவங்களையும் பாதிக்கும். டாக்டர் தாரா ஸ்வாட் சொல்ற மாதிரி ஸ்ட்ரெஸ் அதிகமாகும்போது இந்த கார்டிசால் நம்ம அடிவயித்துல கொழுப்ப சேமிக்க ஆரம்பிக்குது. ஆமா, நம்மள பல பேர் குறைக்கவே முடியாம கஷ்டப்படுற அந்த பிடிவாதமான தொப்பைக்கு இதுவும் ஒரு முக்கியமான காரணம்.
ஆனா இந்த ஸ்ட்ரெஸ் எல்லார்கிட்டயும் ஒரே மாதிரி பரவுறதில்ல. இப்போ ஒரு டீம்ல ஒருத்தர் ஸ்ட்ரெஸ்ஸா இருந்தா அது மத்தவங்கள லேசா பாதிக்கலாம். ஆனா அதே டீமோட லீடர் ஸ்ட்ரெஸ்ஸா இருந்தா அது ஒரு டேம் உடைஞ்சா மாதிரி மொத்த கம்பெனியுமே பெரிய அளவுல பாதிக்கும்.
சரி, இப்போ வரைக்கும் ஸ்ட்ரெஸ் பத்தி பார்த்தோம். இப்போ ஒரு நல்ல செய்தி. நம்ம மூளைங்கிறது கல்லுல செதுக்கின சிலை மாதிரி கிடையாது. அத நம்ம விருப்பத்துக்கேத்த மாதிரி மாத்தி அமைக்க முடியும். இதுக்கு பேர் தான் நியூரோபிளாஸ்டிசிட்டி. இதுதான் இந்த முழு விஷயத்திலையுமே ஒரு டேர்னிங் பாயிண்ட். இந்த டைம்லைனை பாருங்க. நம்ம மூளையோட வளர்ச்சி பத்தின ஒரு முக்கியமான உண்மை இதுல இருக்கு. பிறந்ததிலிருந்து 25 வயசு வரைக்கும் நம்ம மூளை வேகமா வளரும், மாறும். ஆனா அதுக்கப்புறம் குறிப்பா 25ல இருந்து 65 வயசு வரைக்கும் நம்ம மூளையை இன்னும் ஷார்ப்பா மாத்துறதும் அதோட திறமையை அதிகப்படுத்துறதும் நம்ம கையில தான் இருக்கு. நாம முயற்சி செஞ்சா மட்டும்தான் அது நடக்கும். அப்படி நம்ம மூளைக்கு ட்ரைனிங் கொடுக்கும்போது நமக்கு கிடைக்கிற பெனிஃபிட்ஸ் ஏராளம். நம்ம எமோஷன்ஸை நல்லா கண்ட்ரோல் பண்ணலாம். பெரிய பெரிய பிரச்சனைகளை கூட ஈஸியா சால்வ் பண்ணலாம். ஏன், பல வருஷமா இருக்கிற பழக்கத்தை கூட மாத்த முடியும். எல்லாமே சாத்தியம்தான். சரி, மூளைய மாத்தி அமைக்கலாம்னு சொல்லியாச்சு. ஆனா அது எப்படி என்ன கேக்குறீங்களா? அதுக்கான சில டூல்ஸ் பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். முதல்ல நாம பார்த்தோமே அந்த ஸ்ட்ரெஸ். அதுக்கு முதல் மற்றும் ரொம்பவே சக்தி வாய்ந்த மருந்து என்ன தெரியுமா? மத்த மனுஷங்க கூட நம்ம வச்சுக்கிற கனெக்ஷன் தான். ஸ்ட்ரெஸ் ஹார்மோனான கார்டிசாலுக்கு எதிரா நம்ம கிட்ட இருக்கிற ஒரு சீக்ரெட் வெப்பன் தான் இந்த ஆக்சிடாசின். இத பாண்டிங் ஹார்மோன்னு சொல்லுவாங்க. இது நம்மள ரொம்ப சேஃபாவும் மத்தவங்க கூட கனெக்டடா இருக்கிற மாதிரியும் உணர வைக்கும். கார்டிசாலோட எஃபெக்ட நேருக்கு நேரா எதிர்த்து ஃபைட் பண்ணும்.
இந்த பவர்ஃபுல் ஹார்மோனை அதிகப்படுத்துறது ரொம்பவே ஈஸி. அதுக்கு சில சிம்பிள் வழிகள் இருக்கு. ஒருத்தரோட கண்ணை பார்த்து பேசுறது, ஒன்னா சேர்ந்து சிரிக்கிறது, ஏன் ஒரு ஹேண்ட் ஷேக் பண்றது, ஒரு ஹக் பண்றது கூட இந்த ஆக்சிடோசனை அதிகப்படுத்தும். இங்க ஒரு ப்ரோடிப் இருக்கு. ஒருத்தர் கூட பேசும்போது உங்க வலது கண்ணால அவங்களோட இடது கண்ணை பாருங்க. ஏன் இது இவ்ளோ பவர்ஃபுல் தெரியுமா? ஏன்னா இது அம்மாவுக்கும் குழந்தைக்கும் இடையில இருக்கிற அந்த ஆழமான பிணைப்பை அப்படியே உருவாக்குமா. ஒரு செகண்ட்ல ஒரு எமோஷனல் கனெக்ஷனை இது உருவாக்கும்.
அடுத்து ரொம்பவே முக்கியமான ஒரு டூல் பத்தி பார்க்க போறோம். உங்களுக்கு வேண்டாத எந்த ஒரு பழக்கத்தையும் மாத்துறதுக்கான ஒரு சிம்பிளான 3 ஸ்டெப் ஃபார்முலா இது.
ஒரு பழக்கத்தை மாத்தணுமா? முத ஸ்டெப், அந்த பழக்கம் என்ன, அதுக்கு பின்னாடி இருக்கிற நம்பிக்கை என்னன்னு கண்டுபிடிக்கணும். ரெண்டாவது ஸ்டெப், எந்த விஷயம் அந்த பழக்கத்தை தூண்டி விடுது, அதனால என்ன விளைவு வருதுன்னு கவனிக்கணும். மூணாவது ஸ்டெப், நாம விரும்புற ஒரு புது பழக்கத்தை கான்ஷியஸா திரும்ப திரும்ப செஞ்சு பழகணும்.
ஆனா இங்க ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. இந்த மூணாவது ஸ்டெப் தான் ரொம்ப கஷ்டம். நிறைய பேர் இந்த இடத்துல தான் விட்டுடுவாங்க. அதனால ஜெயிக்கணும்னா ஒரு நண்பர், ஒரு கோச் மாதிரி யாராவது ஒருத்தரோட சப்போர்ட் கண்டிப்பா தேவை. அவங்க தான் நம்மள ட்ராக்ல இருந்து விலகாம பாத்துப்பாங்க. இப்போ நாம கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். நம்மளோட எண்ணங்கள் எப்படி நம்ம உடம்பையே மாத்தி அமைக்குதுங்கிறதுக்கு ஒரு பவர்ஃபுல்லான நிஜ வாழ்க்கையில நடந்த உதாரணத்தை பார்க்க போறோம்.
மனசோட சக்தியை நிரூபிக்கிற ஒரு அவசியமான ஸ்டடியை பாருங்க. இதுல 80 வயசானவங்கள ஒரு வாரத்துக்கு தங்களை 60 வயசானவங்களா நினைச்சு வாழ சொல்லியிருக்காங்க. ரிசல்ட்ஸ் எல்லாரையும் அசர வச்சிருச்சு. இந்த சார்ட்ல அவங்களோட உடம்புல ஏற்பட்ட அந்த ஆச்சரியமான முன்னேற்றத்தை நீங்க பார்க்கலாம்.
இது சும்மா ஃபீலிங்ல ஏற்பட்ட மாற்றம் இல்ல, உண்மையிலேயே அளவிடக்கூடிய மாற்றங்கள். தங்களை இளமையா நினைச்சுக்கிட்ட அந்த குரூப் உடல் அளவுலயும் நிஜமான மாற்றங்களை சந்திச்சாங்க. அவங்க உயரமானாங்க, போட்டோல பாக்குறதுக்கு இளமையா தெரிஞ்சாங்க.
இதுல இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய விஷயம் என்ன? உங்க எண்ணங்கள் சும்மா காத்துல போற வார்த்தைகள் இல்ல. அது உங்க உடம்புக்கு நீங்க கொடுக்கிற பயாலஜிக்கல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். நீங்க என்ன நம்புறீங்களோ அதுதான் உங்க வாழ்க்கையா மாறுது. அப்போ கடைசியா உங்களுக்கான கேள்வி இதுதான். உங்க மூளை இப்ப மாற தயாரா இருக்கு. அதை வச்சு உங்க வாழ்க்கையில நீங்க முதல்ல மாத்த போற விஷயம் என்ன?